அதில் ஒரு அடக்கமான ஒரு விஷயம் என்னன்னா தனிமை. இந்த தனிமையை கண்டு ஒரு பயம் இருக்கிறது கூட முதுமைக்கு இல்லை வயசாகும் போது நமக்கெல்லாம் ஒரு பயம் மனசில் வருது. தனிமையிலே இனிமை காண முடியுமா அப்படின்னு கவிஞர் கண்ணதாசன் பாடியிருக்கார். யோசிக்கணும். என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் ரொம்ப அழகாக சொன்னாங்க எனக்கு, இங்கிலீஷில் சொன்னாங்க, one needs to enjoy being alone, you don't have to be லோன்லின்னாங்க. அதாவது தனித்திருத்தல் ஆனந்தமான விஷயம், ஆனால் அனாதரவாய் இருப்பதாக நினைப்பது தான் வருத்தமான விஷயம். லோன்லி அண்ட் பீயிங் அலோன் ரெண்டு வித்தியாசம் இருக்கு. இந்த தனிமையை பற்றி ஏன் இவ்வளோ நமக்கு வருத்தப்பட வைக்கிறது, நமக்கு ஏன் இது சிந்திக்க வைக்கிறதுனா, இதுக்கு அடிப்படை காரணம் டிபெண்டன்சி. அதாவது இப்போ நமக்கு இருக்கு பாருங்க, வரவு மேலே, நண்பர்கள் மேலே, வசதிகள் மேலே, வேலைக்காரங்க மேலே நமக்கு அவங்க மேலே சாய ஆரம்பிச்சிட்டோம், டிபெண்ட் ஆக ஆரம்பிச்சிட்டோம். அது இல்லைன்னா நமக்கு உலகமே அஸ்தமிச்சு போயிடுறது. ஒரு கணவனும் மனைவியுமா இருந்தவங்களுக்கு அந்த அவங்களே வெளியில் ஒரு ரெண்டு பேரும் சேர்ந்து போயிட்டு இருக்கவங்களுக்கு திடீர்னு அந்த மனைவியை கூப்பிட்டு கேட்டாக்க அவங்களுக்கு வந்து ஐயோ எதிர் வீட்டு கூட எனக்கு போக தெரியாதும்பாங்க அவங்க. ஐயோ எனக்கு அவரோடய போய் போய் பழக்கங்க, எனக்கு தனியாக போக தெரியாது. ஒரு கல்யாணம் பண்ணிக்காமல் ஒரு பொண்ணு இருந்தா ரொம்ப 50 வயசு இருக்கும், அப்பா வந்து கூடவே இருந்து கணக்கு வழக்குகளெல்லாம் கவனித்து கொண்டு இருந்ததில் அந்த அப்பா இறந்த பிறகு அந்த அம்மாவுக்கு இன்சூரன்ஸ் பாலிசிக்கு எவ்வளோ கட்டணும் என்ன பண்ணணும் தெரியல, உட்காந்து அழறாங்க. படித்து வேலைக்கு போகிறவங்களுக்கு நான் என்ன பண்ணுவேன், எங்கள் அப்பா தான் எல்லாம் பார்த்துட்டு இருந்தார், எனக்கு ஒன்றுமே தெரியாது. டிரைவர் வராத ஒரு வீட்டில் கார் ஓட்ட தெரியாதவருக்கு வந்து நான் எப்படி போவேன், ஆஃபீஸ்க்கு எப்படி போவேன், ஸ்கூலுக்கு எப்படி போவேன், காலேஜ்க்கு எப்படி போவேன், மீட்டிங்க்கு எப்படி போவேன்னு ஒரு பதட்டம். ஒரு டாக்ஸியில் போகவோ ஆட்டோவில் போகவோ ஒரே தயக்கம். ஏசிலேயே இருந்து பழக்கப்பட்டவங்களுக்கு அந்த ஏசி இல்லை, ஒரு கரண்ட் இல்லைன்னா ஐயோ ஏசி இல்லை ராத்திரி எப்படி தூங்குவேன் அப்படின்னு ஒரு பதட்டம். ஆக யோசிச்சு பாருங்க, உறவிலிருந்து மெஷின்ஸ் வரை நம்ம எவ்வளோ தூரம் நம்மை அடிமைப்படுத்தி கொண்டிருக்கிறோம். இந்த டிபெண்டன்சி இது வந்து பிறந்த நாள்லேருந்து இறக்கும் நாள் வரைக்கும் நமக்கு கூடவே வருகிறது. அதுவும் முக்கியமாக இந்த கணவன் மனைவி உறவு என்று வந்துவிட்டால் அதில் இருக்கிற டிபெண்டன்சி இருக்குது பாருங்க. இதை நான் வந்து ஒரு நிகழ்ச்சி மூலமாக உங்களுக்கு இன்னும் தெளிவாக புரிய வைக்க முடியும். ஒரு நல்ல டாக்டர், ஒரு ஊருக்கே பிரபலமான ஒரு டாக்டர், அவரும் அவர் மனைவியும் ரொம்ப அந்யோன்ய தம்பதி. அவங்களுக்கு குழந்தை கிடையாது. ஆனால் அதை ஒரு குறையாக எடுக்காமல் அவங்க வந்து அந்த கணவருடைய நர்சிங் ஹோமில் இந்த அம்மா தான் பூரா போய் எல்லாம் கவனிக்கிறது கொள்வது எல்லாம் அவங்க தான். நாய் வச்சுருக்காங்க, வீடு ஒரு சந்தோஷமான ஒரு சூழல், குறைய பெருசு பண்ணாமல் இருக்காங்க.
இப்படி இருக்கிறச்சே அவங்களுக்கு வந்து அந்த அம்மாவுக்கு திடீர்னு கொஞ்சம் ஏதோ ஒரு உடம்பு சரியில்லாமல் ஒரு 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 சர்ஜரி பண்ண வேண்டி வந்து அந்த சர்ஜரியில் கொடுத்த மருந்து ஒன்று ஒத்துக்காமல் போய் ட்ரக் அலர்ஜி ஆனதே தெரியாமல் அவங்களுக்குள்ள ஒரு பெரிய வந்து அந்த ஒயிட் கார்பசல்ஸ்ன்னு சொல்லுவாங்க, WBC, அது மட மட மடமடன்னு அது அப்படியே அந்த லுக்கீமியா வரத்துக்கு கூட சொல்லுவாங்க, அது ரத்த சோகை வர மாதிரி அந்த மாதிரி ஒரு நிலை வந்து அந்த அம்மா நம்ப மாட்டீங்க, நினச்ச நினப்பு இல்லாமல் ஆரோக்கியமாக வளைய வந்து ஒவ்வொரு நொடியும் இந்த வாழ்க்கையை ரொம்ப அழகாக அனுபவித்து கொண்டிருந்த அந்த அம்மா சாதாரண ஒரு அறுவை சிகிச்சைக்கு அப்புறம் தவறான மருந்து காரணமாக 3 வாரத்தில் இறந்தாங்க. கணவர் ஒரு பெரிய டாக்டர், பெரிய நர்சிங் ஹோம், இத்தனை இருந்தும் அந்த அம்மா இறந்தப்போ ஸ்தம்பிச்சு போயிட்டாங்க எல்லாரும். ஏன்னா அவங்க யாரும் நினச்சி கூட பார்க்கல இப்படி ஒரு விஷயம் வரும்ன்ட்டு.